இருந்தானுங்களா?
ஏய் இது இல்லைடா, இன்னொரு டீம் இருக்குடாண்ணா.
ஏ இதுவும் வெயிட்டு தான், நல்லா ஆடுவாங்களா?
எது வெயிட்டா? அன்னைக்கே எடுத்து விட்டோம்ல.
ஏ இது வந்து கோவச்சடையா?
ஆ
இல்லையா, நான் ஆடின மாதிரி இருக்குது.
நம்மள தான் எடுக்க மாட்டானே அவனும் வந்து, அவங்களையாவது எடுப்போம் பாவம்.
லெஃப்ட்டுக்காரன் ஆள்டு லாஸ்ட் நிற்கிறாரா?
தெரியும், அவன் அப்போ இந்த பையன் என் வயசு தான் இருக்கும்.
கார்னர் இந்த கார்னர் பக்கத்தில் நிற்கிறாரா? அவனும் பண்ணுறான். கார்னர் பக்கத்தில் நிற்கிறாரா?
இப்போ போயிடுவார்.
இல்லை, இப்போ டச்சு கார்னர். ஃபர்ஸ்ட் ரைடு தொட்டுருவான்டா, வேணாம் பாரா.
ஆமாண்டா ஆமாம். இப்போ பாருப்பா
ஃபர்ஸ்ட் ரைடு எவ்வளோ பெரிய பிளான். இப்போ தோடி இப்போ பார்க்குறியா? டச்சை பார்க்குறியா? அடுத்த ரைடு வேணால் துரத்தி ஜெயிப்போம். இப்போ பாரு, அவன் நிற்கிறது டச்சை மட்டும் நான் சொன்னானா இல்லையா?
டச்சா
உங்களுக்கு தெரியும்.
எல்லா மேட்ச்லையும் பார்த்தாச்சு.
அடுத்த மேட்ச்சு அடியை பாரு, அடுத்த அடியை பாரு.
அடுத்த
நான் இப்போ அவன்கிட்ட என்ன சொன்னேன்? டச்சுரா கார்னர்னு சொன்னேன்னா இல்லையா? அண்ணே அங்கே விளாண்டோம், இங்கேருந்து ஒரு 3 பேர் வரல,
ஆ விட்டுட்டோம். ஆறாவது.
அண்ணா ஏமாத்திட்டாருண்ணா அவரு.
ஏய்
டைம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டாரு.
அவர் இங்கே பேசிட்டு இருந்தா அப்புறம் அங்கே
எனக்கு பாரு, அவனை லைப்பே எடுத்துக்க மாட்டாங்க. லாஸ்ட் வரைக்கும் வந்து உடனே
ஃபஸ்ட்டு செகண்ட் விளாட வேண்டியது ஆறாவது போட்டு வரோம்னே.
அவங்க ஏமாத்திட்டாருண்ணா. அவர் ஏமாத்திட்டாங்கண்ணா. நான் போட்ட போனஸை தரமாட்டேன்ட்டாங்கண்ணா. அதான் அவ்வளோ ஏற்றி போட்டேண்ணா. நான் எப்பயும் கையை கூட ஒன்று வைப்பேன், இன்றைக்கும் பார்த்தா கையை கூட ஒன்று வைக்கலண்ணா. சங்கடப்படுத்திட்டாங்க. நீங்கள் இருந்தால் கூட போனஸ் தந்துருப்பீங்க. பாசாங்க.
இது அடுத்த 3 4ஆ 4ல் 1ஆ?
கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்கிறேன்.
ஆனால் ரைட்டாக நான் வந்துக்கண்ணா. நீ அப்படின்றவாரு. கேள்வி வாங்கியிருக்கேன்.
ஆ
நான் எந்திரிச்சு சொல்லிட்டேன், அந்த பிபியை கொண்டு வந்தா பிபி நான் கலாச்சி விட்டு ஆள் சரி அப்பன்னு சொல்லுவேன்.
எனக்கு தெரிஞ்சு அவன் வேணா அப்படின்னு நானா
செம்மையாக ஆடுவார்.
அடிச்சிட்டானா சொன்னியோ?
அப்படி ஐயோ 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 பொத்துட்டு போச்சு.
அவன் ஐபிஎல்லாம் உழப்ப தான்டா செஞ்சான், அடிச்சிட்டானுங்கடா.
எங்கே ஏறி ஏத்துனா?
அவங்க ரெண்டு பேரும் தான் எடுத்துக்கு, 4 பேர் எப்படி அதுக்கு
இப்போ பாரு, இந்த இப்போ தோடி இனி விரட்ட மாட்டான் தெரியும்.
அம்மா இப்போ 3.
இப்போ 3 மட்டும் வித்தியாசம்.
ஃபர்ஸ்ட் எப்படி விரட்டினான் சரி.
ஏ ஆமாண்டா, நம்ம பித்த மாறி போயிருக்கான் பாத்தியா?
ஆமா,
அண்ணே கொஞ்சம் தள்ளி எனக்கு.
பித்த மாறி இப்பனா யாரு?
ஆ பித்த மாறி இருப்பேன் முடியாது, நிறைய வச்சுட்டு வருவான் அனிமல் தம்பி.
ஆமா. ஆ
ஸ்கூலில் படித்து
மச்சான் வெறுத்துருப்பான்டா மனச. இது திருப்பி இதே மாதிரி தொட்டுட்டு ஏங்குவான்.
ஆத்திக்கிணறு 4 வெற்றி புள்ளிகளும் தமிழ்மண் 3 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
ஏறிச்சா அந்த மேட்சுக்கு கொண்டு போயிருந்தேன்.
சதை ஏறிடுச்சு. சதை
சதை ஏறி போன மேட்ச்சில் இறங்கிட்டாங்களே, சதை இறங்கிருச்சாம்ல அவனுக்கு.
ஏறுற சதம் ரிட்டர்ன் இறங்கிடுச்சு.
ஆ நல்லா விளையாடுவான்டா அந்த பையன், சூப்பரா.
இப்போ சுத்த பேர் பம்பரம்.
போனஸ் ப்ளஸ் 3 பாயிண்ட்.
அடா என்னடா
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
நம்மளுக்கு தெரியும்.
Super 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 super. போட்டு தானே கையை ஒன்றாரு.
போனஸ் எதுக்கு?
போனஸ்
6 3 7 அவ்வளோதான்.
ஆமாண்டா இவன் ஒன்று,
அவன் தனியாக சிங்கிளா வந்து தொட்டு போனான்டா.
அவன் எங்கடா சிக்கலாக வந்துட்டு போனான். 2 ரைடு வந்தா 2 ரைடுமே 3 3.
தொட்டு போனா நான் பார்த்தேன். இப்போ முந்துன்னு கால் வந்தான்
ஆத்திக்கிணறு 7 வெற்றி புள்ளிகளும் தமிழ்மண் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் சமநிலையில் உள்ளனர்.
இவன் இடிச்சான்னு வச்சுக்கேன் சூப்பராக வந்துடுவான்டா.
தலைவர் சிங்காரம் மோசம்.
நீங்க எடுக்கலைன்னா
இல்லைடா மறைச்சான்னா இடிச்சிருவான்டா.
பாரு.
மரம் எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் மறைச்சான்னா இடிச்சிருவானுங்க.
அர்ஜுன் என்ன பண்ணுவான்?
அர்ஜுனா எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் படுத்துருவான்.
ஐயோ எப்பா,
இவன் இப்போ உழப்பிடுவான். இவன் காலு பாருடா நிற்கவே மாட்டேங்குது பாரு ஒரு இடத்துல. கால் எவ்வளோ ஸ்பீடாக இருக்கு பாரு.
ஏ செம ஈஸியாக டைப்பிடலாம்டா. ஆனா
நாளா காலில் பொத்துன்னு விழுந்துடணும்.
அவன் காலை மாத்திரம் பாரு, அவன் மூமெண்ட்டை பாரு எவ்வளோ ஸ்பீடாக இருக்கு பாரு அவன் உழப்புறது.
அது அடுத்த மூணு
அப்படியே சொல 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 சொல.
குதிரை குதிரை குதிரை. இப்போ இதான் வந்து பாரு. ஏய்.
7 வெற்றி புள்ளிகளும் தமிழ்மகன் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ரெண்டு ரைடுமே வெளியே. அவனை பற்றி உனக்கு தெரில, மேட்லேயே ஆடினவனு இல்லையா, அதனால அப்படி தான் இருக்கும்.
11 அவனும் ஏய் அவன் தான் அப்பன்ஸ் பண்ணுவான். 11 நம்பர் தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரிஞ்சு ஆடுவோம்.
யார் தான் எடுக்கணும்.
இந்த அப்பன்ஸை பார்த்துருக்கியா இல்லையா? பே பே அப்பன்ஸ் போகிறதே இல்லை.
இவன் என்னடா ரைடு போக
தேர்ட் ரைடு
அப்படி வந்து மறைச்சிக்கிறாரு.
வேற டவுன் இருக்கானுங்களா அந்த மாதிரி அப்படின்னு. அடுத்தது
வேறு யாரும் வீடியோ எடுக்கிறாங்களாடா?
அவ்வளோ தீவிரமாக அடிப்பான். ஏன் இதுக்கு தான் சொல்கிறது, இப்போ அடிப்பான் பாரு, கம்முன்னு வைப்பான். ரைட் லெஃப்ட் கோ இந்த ஐயோ
8 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
எட்டுட்டா இவனும் சாதியா இங்கிட்ட பாரு.
எந்த டீம் விளாண்டான்?
ஏ இதுதான் அடி.
நம்ம எடுத்து
இப்போ அவருக்கு வந்து கறி எரியுது போல.
ஆ, காலு ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி ஊற்றி நிற்கிறான்.
என்ன கொடுமை சார்.
தண்ணி
போட்டுடுறான்.
வருங்கால ஊராட்சி மன்ற தலைவர் பாபா அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம்.
ஆஃப் டைம் சைட் டைம்.
ஆ
ஆத்திகிணறு 8, தமிழ்மகன் 8, சமநிலை. இரு அணியினரும் சமநிலையில் உள்ளனர்.
ஏறா புசாய கலப்பு ஆண்ட மரத்து மாதிரி தைக்கிறாரு. பட்டணி தலையில அடிக்கிற மாதிரி
மில்ட்ரிக்ஸ்
உடம்பு மாதிரியாடா இருக்குது, மாதிரி இருக்குதுடா.
டோனி மில்ட்ரிக்ஸ்
அங்கே பாரு, மொத்தமாக நாட்டுக்கு கவடைக்கு டங்குன்னு கொடுக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், மாமலை கண்ட்ரோலே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆகலைக்கு ஸ்மெல் நல்லா இருக்கும். டோனி மில்ட்ரிக்ஸ் மில்ட்ரிக்ஸ்
நான் இரு. ஏ போனஸ் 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 போனஸ்.
ஐயோ ஐயோ ஐயோ,
தெரியும், வந்தான் வருவான்.
மினி ஆவி ஆத்திகிணறு 9, தமிழ்மகன் 9.
நம்ம ஒரு அடுத்த மேட்சுக்கு வச்சு தூக்கி போட போகிறேன்.
ஸ்ப்ரே மிக்கேலு டோனி ஓ ஸ்ப்ரே வேண்டாம், அந்த ஸ்ப்ரே கொடு.
பிரேக் காலியாக இருந்தானா?
கமிட்டி மெம்பர்ஸ்
ஐயோ ஐயோ
எங்கடா இருக்கு? இல்ல சாப்பிட்டு இதை அவர்கிட்ட கொடு. ஆனந்த கொடுக்காத, வீடு கொண்டு போட்டோம். அவர் மட்டும் பாடிக்கொண்டே இருப்பார்.
படிக்காண்டா.
அடு குரங்கு
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ரெண்டு டீம் சமநிலையில் வெகு சிறப்பாக விளையாடிக்கிட்டு இருக்கு. அணி வீரர்களாச்சும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
சோபாட்டாக்கள் டுமாய்.
அவன் ரஞ்சித்து கூட சேர்ந்தவன்டா.
யாரு?
ரஞ்சித்து துரசமுந்திரம்
நான் தேர்ட் ரைட்.
ஆ
ஆர்த்தி கிணறு 9 புள்ளிகள். தேர்ட் ரைடு
ம் ம்
தமிழ்மண் 9 புள்ளிகள். மிக சிறப்பான வீரர்கள்.
இப்படி வரும்போது ஏப்பிக்கலாம் தெரியுமா? இந்தா இதோடி இதோடியா அதான் இங்கே இதோ அழகா ஏப்பிக்கலாம்.
இருவரும் சளைத்தவர்கள் அல்ல என்பதற்கு
எட்ரா கருப்பு.
மிக சிறப்பு.
கஷ்டப்படுறான்டா.
யாரு?
இல்ல
அவரா மூக்கு நுழைச்சிக்கிறதா?
போன
ஆனா ஒன் சைடா ஊதி ஆமா வீட்டை பார்த்தாச்சு போவோம்.
தமிழ்மண் 11 புள்ளிகள், ஆர்த்தி கிணறு 9 புள்ளிகள்.
அது எங்கால விளையாட்ட போயிருங்க சார்.
இப்போ போனஸ் பாருங்க.
சார் கோயம்புத்தூர் பிளேயர்.
அவரு கப்பையே போயிருக்கேன் சாப்பிடுற வரைக்கும்.
இப்ப கார்னர்
ஆ டச்சு.
பாத்தீங்கல்ல எப்படி முடியாது.
மோசமான இருந்துச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொட்டை தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஐயோ ஐயோ, என்னையா கொடுமை இது.
தமிழ்மண் 12, ஆர்த்தி கிணறு 9 புள்ளிகள்.
அவ்வளோதான்டா, இவனால் நிற்க முடியலடா அதனால.
கால் நடுங்குது பாரு, கால் தரையில் நிக்கல. இந்த படத்தை ஏதாவது டைலாக் சொல்லுவானே.
நீங்க ஒரு போனஸ் பண்ணுங்க.
உடனே இந்த 5 பேருக்கு போனஸ் போனேன்.
ஆனா டைவ் அடிச்சாருன்னா கூட
ஆயோ ஆயோ,
இல்லை அவர் டைவ் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த லைட்டு மேலே வித்தத்தை காமிச்சிருச்சுன்னா அது வேற கொடுமையாகி போயிடும்.
ஏன்னா லைட்டு மேலே தட்டும்.
இருட்டில் எத்தனை பேர் சாதி மர சன்னு ஏமுகன்னு தெரியாது. அதனாலே நான் வேணான்னு சொல்லிட்டேன்.
மிக சிறப்பான ஆட்டம்.
போனஸ்
ஷர்ட்டில் இருக்கா போச்சப்பா.
ஆஹா அஃபிஷியல். இப்போ பாரு, இப்போ தான் ரைடே வந்திருக்கிறான். அப்பா மேட்சுக்கு வந்ததுலேருந்து ஃபர்ஸ்ட் ரைடு இப்போ தான் பண்ணியிருக்கிறான் இவன். 10ஆம் நம்பரு நல்லா அப்பன்ஸ் போடுவான்ப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங் இல்லைப்பா, கட்டிங்னா நாங்கள் கற்றுக்க மாட்டோம். ஆமாம் கட்டிங் என்ன ப்ரோ? ஆ தெரியாதாக்கா யாருக்கும். இது நீ எப்படி கரெக்டாக பாயிண்ட் கொடுக்குறாங்களா? அது எப்படி அந்த டெக்னிக் எனக்கு கற்றுக்கணும். அப்படி அதனால நான்லாம் அந்த ரேட்டுன்னா அம்மா
இப்பதான் ஆட ஆரம்பிக்கிறான்.
போனஸ்ரா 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 போனஸ் போனஸ் போனஸ்.
அருமையான வெற்றி புள்ளி வேகமதி. ஐயோ அண்ணா சூப்பர் டேக்கல் அண்ணா. ஏய் இப்போ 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 குதிரை பாரு, வெண் குதிரை பாரு, வெண். இப்போ ஒரு வெண் குதிரை ஸ்டார்ட் வரும்.
அட இவர் வேற.
வை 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 குதிரை சாப்பிட்டா இப்போ சாப்பிட்டு பாரு. ஐயோ ராமா இந்த பொத்து. ஐயோ ஐயோ உலட்டுறாருண்ணா.
ஏய்
லோனை போட்டாங்கன்னா
போகும்போது எத்தனை பைக்கு போகும் பாருங்க சார்.
ஒரு பாயிண்ட் எப்படி வந்தாங்க
இருக்காங்க பெரியாண்ண இருக்காங்க, வரமாட்டாங்க.
ஆமா. Super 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 super. சவா சவா.
என்னடா வெளியே நான் மேட்ச் வந்து சரி அடி.
இங்க எழுதிட்டு தான் தம்பி இருக்கிறோம், யாரும் அழுவானா
டேய் இப்ப என்னடா நான் சொன்னேன்?
இல்ல. 13.
சார்? அப்ப இந்த மாதிரி பாயிண்ட் போட்டா அப்புறம் நான் தான் அங்கே போய் உட்கார நினைப்பேன்.
மிக்கேலு மிக்கேல் மிக்கேல்
நான் போனா எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டு பாயிண்ட் ஆச்சு.
மணி
அவன் அப்புறம் எதுக்கு அவன் உள்ள கூட்டு வந்தீங்க?
ஏய் 13.
நீ சுத்த முடியும் 13 தான் ஒரு டே போட போறாங்க.
அவன் அழகா இப்ப தொட்டுட்டு வந்தான் டேர்னிங் பாயிண்ட்.
இல்ல மிக்கேலு.
ஏ பிரான்ஸ் போர்.
Super super super. Bonus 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 இல்லையானே?
ஐயோ அண்ணா என்னண்ணா இதுக்கெல்லாம் போன
கடைசி 3 நிமிடங்கள்.
ஜெயிச்சிருவாங்கடா.
ஆத்திகர் 14, தமிழ்மண் 16.
லாஸ்ட் ரைடு இதோட ஃபினிஷிங். அப்படிதான் நல்லா தான் இருக்கும். அதானே நீங்களே ஒரு சைடு ரூட் விடுவீங்க தெரியும் எனக்கு.
Survey
Hello friends, bye friends, I'm கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த விளையாட்டுப் போட்டிகளை காண வந்திருக்கும் அனைத்து பக்கத்து ஊர் கிராம பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் எங்களது விண்ணரசி கபாடி குழு மற்றும் மாதா நற்பணி மன்றம் காமநாயக்கன் குழு பெரியவர்கள் பொதுமக்கள் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
இது அவ்வளோதான், பிரித்து எடுத்துட்டாங்க, ஒரு வழியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் friends, right out friends, super tackle friends. ஐயோ ஓடி ஃப்ரெண்ட்ஸ். நம்மள ஒன்றும் இவங்க ஜெயிப்பாங்க நீ நம்புற? அண்ணன் மோசமான ஆள் ஆகிட்டாரு.
கடைசி 2 நிமிடங்கள்.
இதோட அவ்வளோதான். Bonus plus 7 point.
Sir கடைசி எத்தனை நிமிஷம்?
வீழ்வதா வாழ்வதா?
அதை கொஞ்சம் குறைக்கலாமா?
ஏதாவது சொல்லி
லாஸ்ட் ரைடாக கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிறப்பான ஆட்டம். இரு அணி வீரர்களும் தங்களது அணிக்கான வெற்றி எண்ணிக்கையை
சார் மணியை மாற்றி விட்டா உள்ள
அண்ணன் ராமுன்னு
சமநிலை, இரு அணிகளும் சமநிலை. ஆத்திகிணறு 16, தமிழ் மண் 16. இரு அணிகளும் சமநிலையில் உள்ளன.
வட புசுவாய் கிளம்புன்னு போட்டாரு.
ஆத்திகிணறு.
கிளம்புங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், டைம் முடிஞ்சுடா. கரெக்டாக 12 மணிக்கு மேட்ச் முடிச்சிங்க சிறப்பாக.